Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடாக டிஸ்ட்ரிக்ட் வைஸாக லீவ் அப்டேட் பார்த்துட்ருக்கோம். ஸோ அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். சற்று முன்பு வெளியான மிக முக்கியமான தகவல், தமிழகத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டங்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில் சற்று முன்பு தமிழ்நாட்டில் 1லிருந்து 12ஆம் வகுப்பு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டங்கள் என்னன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். சற்று முன்பு வெளியான மிக முக்கியமான தகவல், ஆடி அமாவாசை குமரி மாவட்டத்திற்கு ஜூலை 24 உள்ளூர் விடுமுறை. ஸோ இப்போ ஜூலை 24ஆம் தேதி கன்னியாகுமரி மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை அளிக்க வேண்டும் என்று சற்று முன்பு கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து பார்த்தோன்னா ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு ஜூலை 24ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அளித்து மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தோன்னா அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் ஆடி அமாவாசையினை முன்னிட்டு நமக்கு குழித்துறையில் 1926ஆம் ஆண்டு முதல் அதாவது வாவுபலி பொருட்காட்சி நடைபெற்று வருகிறது. தற்போது குழித்துறை நகராட்சி சார்பில் நடத்தப்படும் இந்த பொருட்காட்சி ஜூலை 9ஆம் தேதி தொடங்கி 20 நாட்கள் வந்து பார்த்தோன்னா நடைபெறும். அந்த பொருட்காட்சி 28ஆம் தேதியுடன் நிறைவு பெறுகிறது. வழக்கமாக ஆடி அமாவாசை இன்று பொருட்காட்சியில் அதிக அளவிலான மக்கள் கூடுவார்கள் என்பதால் ஜூலை 24ஆம் தேதி கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து மாநில அரசு அலுவலகங்கள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கு உள்ளூர் விடுமுறை அளித்து கன்னியாகுமரி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் அழகுமீனா IAS அவர்கள் வந்து ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு ஈடாக ஆகஸ்ட் 9ஆம் தேதி சனிக்கிழமை வேலை நாளாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அரசின் அவசர பணிகளை மேற்கொள்ளும் வகையில் மாவட்ட கருவூலம் மற்றும் கிளை கருவூலங்கள் தேவையான பணியாளருடன் ஜூலை 24ஆம் தேதி செயல்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ ஆடி அமாவாசை குமரி மாவட்டத்தில் நமக்கு பள்ளி கல்லூரிகள் ஜூலை 24ஆம் தேதி விடுமுறை, சரிங்களா? அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ தொடர்ந்து மற்ற டிஸ்ட்ரிக்டோட லோக்கல் ஹாலிடே அப்டேட்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் Manakkar Aasiriyar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வைங்க. மறக்காத இந்த வீடியோவில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் எப்போ லோக்கல் ஹாலிடே கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஜஸ்ட் அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கும் அனலைஸ் பண்ணுறதுக்கும் வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. அடுத்தடுத்த அப்டேட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான அப்டேட் நான் ஒன் பை ஒன்னாக கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா ஆஸ் யூஷுவல் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வச்சுக்கோங்க. இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு இமீடியட்டாக ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.